பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தியானத்தில் வருஷ கடைசிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடுகிற ஒரு தியான நேரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிறப்பு நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? நம்முடைய வாழ்வு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதற்கு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் ஆண்டவர் தருவார். ஆபிரகாமை அழைத்த பொழுது அவர் சொன்னார், ஆபிரகாம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உங்களையும் என்னையும் பார்த்து இந்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார், மகனே, என் மகளே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஒருவேளை இந்த வார்த்தையை இன்றைய கிறிஸ்தவம் தவறாய் நினைக்கிறார்களோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கும் பொழுது நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றால் என்ன பொருள்? என் மகனே, இவ்வளவு நாளும் நீ பாவத்திலே உன் இஷ்டத்திற்கு உனக்காக நீ வாழ்ந்தாய். இப்பொழுது பாவ பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டாய். நீ ஏசப்பா பிள்ளையாய் மாறிவிட்டாய். இந்த நிமிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்வு, நீ உனக்காய் வாழ்கிறவன் அல்ல, நீ மற்றவர்களுக்காய் வாழ்கிறவன். கிறிஸ்துமஸ் நமக்கு காண்பிக்கிற மிக முக்கியமான மேன்மையான கருத்து, நீங்கள் உங்களுக்காய் வாழாமல் மற்றவர்களுக்காய் வாழ உங்கள் வாழ்வை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ளே வரும் பொழுது அப்பவுமே அவருக்கு தெரியும், நாம் மரணமடைய போகிறோம். சிறு வயதிலே 33 வயது சிலுவையிலே நம்மை அடிப்பார்கள். நான் மரிக்கப் போகிறேன். அவருக்கு தெளிவாய் தெரியும். தெரிந்துதான் அவர் வந்தார். ஒவ்வொரு நாளுமே அந்த மரணத்திற்குத்தான் அவர் ஆயத்தமாய் கொண்டிருந்தார். அவர் உழைத்தது, அவர் பிரசங்கித்தது, அவர் ஜெபித்தது எல்லாமே மற்றவர்களுக்காக. அவருடைய வாழ்வு ஒரு 33.5 ஆண்டுகள் அவருடைய வாழ்வு. 30 வயதிலே அவர் ஊழியத்திற்கு வருகிறார். வாழ்வு முழுவதும் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு. கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் நம்மை அர்ப்பணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட சொல்லும், ஆண்டவரே, இந்த ஒரு வாழ்க்கை வாழப்போகிறேன். இந்த ஒரு வாழ்க்கை நீ எனக்காக அல்ல, மற்றவர்களுக்காக வாழ்.
ஜெபம் பண்ணுவோமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, வாழப்போகிற ஒரே ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்காய் அல்லாமல் நாங்கள் மற்றவர்களுக்காய் வாழ எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்தார். அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை ஆராதிக்க உதவி செய்தார். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமென்.